வணக்கம் வீவர்ஸ், நம்ம அனைவருமே ஆரோக்கியமாக நீண்ட நாள் வாழணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவோம். ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு அடிப்படையாக இருப்பது நாம் அன்றாடம் சாப்பிடக்கூடிய உணவுகளும் வாழ்க்கை முறையும் என்றால் அது மிகையாகாது. இன்று நவீன வாழ்க்கை முறை காரணமாக மாறிப்போன சமையல் பாத்திரங்கள் வாயிலாக தினமும் நாம் சாப்பிடும் உணவில் சிறிது நஞ்சு கலந்து தான் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம் என்றால் நம்ப முடிகிறதா? உண்மையில் நாம் சமையல் செய்ய பயன்படுத்தும் உலோக பாத்திரங்கள் வாயிலாக நன்மையை விட தீமையே அதிகம் உண்டாகிறது. சாதாரண அலர்ஜி முதல் thyroid, PCOD, loss of memory, heart problem, kidney problem என உயிர்கொல்லி நோயின்னு சொல்லக்கூடிய புற்றுநோய் வரை வருவதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இன்றைக்கி இந்த வீடியோவில் இப்படி நம் உடலுக்கு அதிகம் கேடு விளைவிக்கக்கூடிய பாத்திரங்கள் எவை, அவற்றால் நமக்கு உண்டாகக்கூடிய தீமைகள் என்ன, ஒரு ஆரோக்கியமான சமையலுக்கு உகந்த பாத்திரங்கள் தான் எவை என்பதற்கான விடயம்தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மிக மிக பயனுள்ள இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா வீடியோக்கள் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அலுமினிய பாத்திரங்கள். அலுமினிய பாத்திரங்கள் விலை மலிவாக கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் பயன்படுத்துவதற்கும் மிக எளிதாக இருப்பதன் காரணமாக பலரும் அதை அதிகம் பயன்படுத்துகிறோம். அனைவர் வீடுகளிலுமே இந்த அலுமினிய பாத்திரங்கள் இல்லாமல் இருப்பதில்லை. இந்த அலுமினிய பாத்திரங்கள் பயன்படுத்தும் போது என்ன ஆபத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அலுமினிய பாத்திரங்களில் இருக்கக்கூடிய அலுமினியம் என்னும் கனிமம் காற்றோட வினைபுரிந்து அலுமினியம் ஆக்சைடாக மாறி உணவு சமைக்கும் போது உணவோட கலந்து நம் உடலுக்குள்ள வந்து போயிடும். இது சிம்பிளாக மிக எளிதாக வந்து சோதிச்சு கூட வந்து பார்க்க முடியும். இன்னைக்கு தேதிக்கு 200 கிராமுக்கு ஒரு அலுமினிய பாத்திரம் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு 4-5 ஆண்டுகள் கழித்து மீண்டும் எடை போட்டு பார்த்தோம் அப்படின்னா 200 கிராமுக்கும் கண்டிப்பாக வந்து குறைவாக தான் இருக்கும். இதன் மூலமாகவே வந்து இந்த அலுமினிய பாத்திரங்கள் வந்து கரையும் தன்மையுடையது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து அறிந்து கொள்ளலாம். இந்த அலுமினிய பாத்திரங்கள்லேருந்து வரக்கூடிய அலுமினியம் ஆக்சைடை வந்து ஜீரணிக்கக்கூடிய சக்தி நம் உடலுக்கு வந்து இயற்கையாக கிடையாது. ஸோ இது உடலில் வந்து டாக்ஸினாக மாறி உடலில் இருக்கக்கூடிய உள் உறுப்புகளையும் வந்து மிக எளிதாக வந்து பாதிக்கும். தொடர்ந்து ஒரே அலுமினிய பாத்திரத்தை 10 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் தொடர்ந்து பயன்படுத்தும் போது நரம்பு மண்டல பாதிப்புகள், ஸ்ட்ரோக், அல்சைமர், கிட்னி ப்ராப்ளம் போன்ற ஏராளமான பாதிப்புகளுக்கு வந்து இந்த அலுமினிய பாத்திரங்களை வந்து வழிவகுக்கும். ஸோ அலுமினிய பாத்திரங்களை சமைக்கிறத கூடுமான வரைக்கும் தவிர்க்கணும். அதோடு சேர்த்து இந்த அலுமினியம் வந்து வேறு சில உணவுகள் மூலமாகவும் வந்து நம் உடலுக்குள்ள வந்து போகுது. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக மில்க் ஸ்வீட்டுக்கு மேலே இந்த அலுமினியம் ஃபாயிலை வந்து யூஸ் பண்ணுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டு பேக்கிங் பண்ணுறதுக்கு இந்த அலுமினியம் ஷீட்ஸ்லாம் பாக்ஸையோ அல்லது தட்டுக்களையோ வந்து பயன்படுத்துகிறாங்க. இதன் மூலமாகவும் வந்து இந்த அலுமினியம் ஆக்சைடு வந்து நம்ம உடலுக்குள்ள வந்து போகுது. இது போன்ற பொருட்களையும் கூட நம்ம அன்றாட வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக வந்து தவிர்க்கணும். இரண்டாவது இண்டாலியம் பாத்திரங்கள். அலுமினியம் மற்றும் ஒரு 4-5 உலோக கலவைகள் சேர்ந்த ஒரு கூட்டு கலவை தான் இந்த இண்டாலியம். அலுமினிய பாத்திரங்களை விட இண்டாலியம் பாத்திரங்கள் நல்லது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைக்கிறாங்க. இது முற்றிலும் தவறு.
இண்டாலியமும் அலுமினியம் கலந்த ஒரு கலவை தான் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ கொஞ்சம் அலுமினியம் கலந்திருந்தாலும் சரி, நிறைய அலுமினியம் கலந்திருந்தாலும் சரி, அது நம்ம உடலுக்கு வந்து கேடு தான் வந்து விளைவிக்கும். ஸோ இண்டாலியம் பாத்திரங்கள் பயன்படுத்துறதையும் வந்து தவிர்க்கணும். மூணாவது பார்த்தீங்கன்னா நான்ஸ்டிக் பாத்திரங்கள். சமீப காலமாக மக்கள் அதிகம் பயன்படுத்தக்கூடிய பாத்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்ஸ்டிக் பாத்திரங்கள் தான். பாத்திர கடைகளில் கலர் கலராக பார்த்த உடனேயே வாங்க தோணக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடியது இந்த நான்ஸ்டிக் பாத்திரங்கள். நான்ஸ்டிக் பாத்திரங்கள்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலுமினியமோ அல்லது வேறு ஏதாவது மெட்டீரியலோ செய்த பாத்திரங்களுக்கு மேலே டெஃப்லான் சொல்லக்கூடிய ஒட்டா தன்மையுடைய ஒரு பொருளை வந்து கோட்டிங் பண்ணியிருப்பாங்க. இதுதான் வந்து நான்ஸ்டிக் பாத்திரங்கள். டெஃப்லான் கோட்டிங் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலிடெட்ரா ஃப்ளூரோ எத்திலீன் என்கிற ஒரு வேதிப்பொருள் தான் வந்து இந்த கோட்டிங். ஸோ இது வந்து ஹீட் பண்ணும்போது எளிதில் வந்து ஆவியாகக்கூடிய தன்மை உண்டு. இதை நேரடியாக கூட நம்ம வந்து பார்க்க முடியும். ஸோ அதில் புகையாக வர்றது வேறு எதுவும் இல்லை, இந்த டெஃப்லான் அப்படிங்கிற அந்த வேதிப்பொருள் தான். ஸோ இது வந்து உணவோட கலந்து நம்ம உடலுக்குள்ளே போகும்போது நேரடியாக தைராய்டு ஹார்மோன்களை வந்து பாதிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த நான்ஸ்டிக் பாத்திரங்களை வாங்கும்போது ஒரு மரக்கரண்டியும் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் அதை பலர் வீடுகளில் வந்து பயன்படுத்துறதில்ல. இது மூலமாக வந்து ரொம்ப சீக்கிரமாகவே வந்து அதில் ஸ்க்ராச்சஸ் வந்து உருவாகி அதில் இருக்கக்கூடிய டெஃப்லான் கோட்டிங் வந்து ஈஸியாக உணவோட மிக்ஸ் ஆயிரும். ஸோ இப்படி இந்த டெஃப்லான் சொல்லக்கூடிய அந்த டாக்ஸின் வந்து நம்ம வயிற்றுக்குள்ளே போகும்போது அது செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் முதல் குடல் புற்றுநோய் வரை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ சமையல் செய்கிறதுக்கு இந்த நான்ஸ்டிக் பாத்திரங்களையும் வந்து கண்டிப்பாக வந்து தவிர்க்கணும். நான்காவது பார்த்தீங்கன்னா செம்பு பாத்திரங்கள், copper vessels. சமீப காலமாக சமூக வலைதளங்களில் காப்பர் பாத்திரங்களுடைய பயன்பாடு அதிகமாக பரவிட்டு வர்றதுனால பலரும் இந்த செம்பு பாத்திரங்களை வந்து வாங்குறதுல வந்து அதிக ஆர்வம் செலுத்துகிறாங்க. செம்பு பாத்திரங்கள் உண்மையிலே நல்லதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலே நல்லது தான். ஆனால் அதை முறையாக பராமரித்து அதை பயன்படுத்தும் போது தான் வந்து நல்லது. முறையாக செம்பு பாத்திரங்களை பராமரிக்காமல் இருக்கும்போது இரும்பு பாத்திரங்கள் எப்படி துரு பிடிக்குமோ அதுபோல் இந்த செப்பு பாத்திரங்கள் மேலேயும் வந்து ஒரு பச்சை நிறத்தில் கிரீன் காப்பர் கார்பனேட் என்கிற வேதிப்பொருள் வந்து உருவாகும். இந்த கிரீன் காப்பர் கார்பனேட் வந்து ஒரு நச்சு பொருள். இந்த செப்பு பாத்திரங்களை முறையாக சுத்தம் செய்யாமல் பயன்படுத்தும் போது இந்த கிரீன் காப்பர் கார்பனேட் சொல்லக்கூடிய இந்த டாக்ஸின் வந்து நம் உணவோட கலந்து நம்ம வயிற்றுக்குள்ளே போய் வயிற்று எரிச்சல், பல் சொத்தை, தோல் அரிப்பு, கண் எரிச்சல் போன்ற பல பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தக்கூடும். ஸோ தினமும் முறையாக இந்த செப்பு பாத்திரங்களை பராமரித்து பயன்படுத்தாத பட்சத்தில் செம்பு பாத்திரங்களால் தீமையே வந்து உண்டாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா சில்வர் பாத்திரங்கள். நம்ம அனைவருமே சில்வர் பாத்திரங்கள் அதிகம் பயன்படுத்துகிறோம். சில்வர் பாத்திரங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரோமியம் மற்றும் நிக்கல் கலந்த கலவை தான் சில்வர். சில்வர் பாத்திரங்களில் உள்ள சிக்கல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய தரத்தில் தான் இருக்குது. நல்ல தரமான சில்வர் பார்த்தீங்கன்னா குரோமியம் அதிகமாகவும் நிக்கல் குறைவாகவும் இருக்கும். ஆனால் தரம் குறைந்த சில்வர் பாத்திரங்களை பார்த்தீங்கன்னா நிக்கல் அதிகமாகவும் குரோமியம் வந்து குறைவாகவும் இருக்கும். சற்று விலை குறைவாகவும் வந்து கிடைக்கும். இந்த கடைகளில் நீங்கள் பாத்திரங்கள் வாங்கும்போது ஒரே அளவிலான பாத்திரங்களை வெவ்வேறு விலையில் வந்து கிடைக்கிறத வந்து பார்க்க முடியும். நிக்கல் அதிகம் உள்ள விலை குறைவாக கிடைக்கக்கூடிய இந்த சில்வர் பாத்திரங்களை பயன்படுத்தும் போது அது நுரையீரல் பிரச்சனை, செரிமான பிரச்சனை மற்றும் கண் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் வந்து வழிவகுக்கும். ஸோ சில்வர் பாத்திரங்களை வாங்கும்போது நல்ல தரமான ISI முத்திரை உள்ள சில்வர் பாத்திரங்களா அப்படின்னு வந்து பார்த்து வாங்கணும். இந்த சில்வர் பாத்திரங்களை வந்து சமையலுக்கு பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பயன்படுத்தலாம். சில்வர் பாத்திரங்களால் நன்மை இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது, தீமை இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு நியூட்ரலான மெட்டல் தான் இந்த சில்வர் பாத்திரங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பித்தளை பாத்திரங்கள். காப்பர் மற்றும் சிங்குன்னு சொல்லக்கூடிய துத்தநாகம் கலந்தது தான் பித்தளை பாத்திரங்கள். பித்தளை பாத்திரங்கள் வந்து நம் உடலுக்கு வந்து மிகவும் ஆரோக்கியமானது தான். மூட்டு வலி, நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு, ஸ்கின் ப்ராப்ளம், அலர்ஜி போன்ற பல பிரச்சனைகளை வந்து குணமாக்கும் தன்மை இந்த பித்தளை பாத்திரங்களுக்கு வந்து உண்டு. ஆனால் இந்த பித்தளை பாத்திரங்களை பயன்படுத்துறதுல ஒரு நிபந்தனை இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து அமிலத்தன்மை உள்ள பொருட்களை வந்து பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தி அதில் சமையல் செய்யும் பட்சத்தில் அதில் இருக்கக்கூடிய காப்பர் வந்து மிக எளிதாக கரைந்து உணவோட வந்து கலந்துரும். ஸோ இதன் மூலமாக வந்து நிறைய பாதிப்புகள் வந்து உண்டாக்கும். உதாரணமாக தயிர், எலுமிச்சம்பழம், தக்காளி, உப்பு இது போன்ற அமிலத்தன்மை உள்ள பொருட்களை வந்து அதிகம் வந்து பயன்படுத்த முடியாது. இது தவிர மீதி உள்ள உணவுகளை வந்து இந்த பித்தளை பாத்திரத்தில் வந்து சமைத்து வந்து பயன்படுத்தலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இரும்பு பாத்திரங்கள். இரும்பு பாத்திரங்கள் நம் உடலுக்கு வந்து மிகவும் நல்லது. இரும்பு பாத்திரங்களை பயன்படுத்தும் போது நம் உடலுக்கு தேவையான இரும்பு சத்து வந்து மிக ஈஸியாக வந்து கிடைக்கும். இரும்பு சத்து நம் உடலில் இரத்த உற்பத்திக்கு வந்து மிக அவசியமான ஒரு சத்து. இரும்பு பாத்திரங்களை பயன்படுத்தி இதில் உணவு சமைக்கும் போது 90% சத்துக்கள் அப்படியே வந்து இருக்கும். இரும்பு பாத்திரங்களை பயன்படுத்தும் போது கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துருப்பிடிக்காத இரும்பு பாத்திரங்களை வந்து பயன்படுத்தணும். மற்றபடி இந்த இரும்பு பாத்திரங்கள்னால எந்த ஒரு தீமையும் வந்து கிடையாது. கடைசியாக பார்த்தீங்கன்னா நம் முன்னோர்கள் நமக்கு காட்டி சென்ற மண் பாத்திரங்கள் 100% நம் உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய பாத்திரங்கள் இந்த மண் பாத்திரங்கள். மண் பாத்திரங்களை சமைக்கும் போது அதன் தரமும் ருசியும் அதிகரிக்குமே தவிர சற்றும் குறையாது. 100% சத்துக்களும் அப்படியே இருக்கும். மண் பாத்திரங்களில் சமைக்கும்போது அதில் எளிதில் ஜீரணமாகவும் செய்யும். களிமண்ணால் செய்யப்பட்ட பாத்திரங்கள் எளிதில் உடையக்கூடியது மட்டும் இல்லாமல் பயன்படுத்துவதற்கும் எளிதல்ல என்கிறதுனால பலரும் இதை வந்து வாங்க விரும்புறதில்லை. நம்ம ஆரோக்கியமாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக எவ்வளவோ விஷயங்களை செய்கிறோம். ஆரோக்கியத்தை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு இந்த மண் பாத்திரங்களையும் அதிகம் பயன்படுத்த ஆரம்பிப்போம். வாழ்நாள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு வந்து உதவி செய்யும் இந்த மண் பாத்திரங்கள். என்ன நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் சமைக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய பாத்திரங்களால் உண்டாகக்கூடிய பாதிப்புகள் என்ன மற்றும் சமையல் செய்கிறதுக்கு உகந்த பாத்திரம் தான் எது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் வந்து விரிவாக பார்த்தோம். ஸோ உங்கள் வீடியோவில் என்ன பாத்திரம் அதிகமாக பயன்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். பிறருக்கும் பயனுள்ளதாக இருக்கணும் அப்படின்னு நினச்சின்னா கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற health tips தெரிஞ்சுக்க Alagi Health & Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.